டேய் இந்த ப்ரெஷ்ஷை எடுத்தது யாரா, தயவு செஞ்சு சொல்லி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி ப்ரெஷ்ஷு வந்து அந்த ஃப்ளெஷ்ஷுக்குள்ளே விழுந்துச்சு. அந்த ஃப்ளெஷ்ஷுக்குள்ளே போட்டது யார்? அது சாண்ட்ராவுடைய ப்ரெஷ். ஏன் பாக்ஸ்ல இருந்து உள்ளே போய் கக்கிசுக்குள்ளே விழுந்தது எப்படி அப்படின்றதான் நைட்டு ஃபுல்லாக டிஸ்கஷன். இதில் யார் பிராணிருப்பா, யார் வந்து இதை பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள். அதனுடைய கிளாரிட்டி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த விஷயம் நான் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஒரு பதினோரு நிமிஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். இப்போ எதுக்கு நம்ம திருப்பி வந்தோம்னா, நிறையா ஒரு வேரியேஷனில் இந்த ஸ்கிரிப்ட் வந்து கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்கிரிப்டை வந்து முத முத சாண்ட்ரா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ சபரி வந்து ரொம்ப காஷியஸாக வச்சிருந்த ஸ்கிரிப்டை கமருதீன் வந்து போட்டு விட்டான்னு சொல்லிட்டு கமருதீனை வச்சே அவங்க அந்த ப்ரஷ் எல்லாம் பார்த்துட்டு அது இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சபரியோட ப்ரஷ். அதை ஏன் கட்டி திவ்யா வச்சாங்கிறத அதை ஒட்டி விட்டுருங்க. இப்போ சாண்ட்ராவோட ப்ரஷ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதில் அவங்க தொலைஞ்ச ப்ரஷ் கிடையாது. அவங்க தொலைஞ்ச ப்ரஷ் எங்கே இருக்குது? அதாவது ரெண்டு ப்ரஷ் இருக்குன்னா ஒரு ப்ரஷ் இந்த கக்கூஸில் கிடந்திருக்கு, இன்னொரு ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போச்சு. தொலைஞ்சு போன ப்ரஷ் எங்கே இருக்குன்னு தெரில. ஆனால் அந்த கக்கூஸில் வந்த ப்ரஷ் வந்து யார் போட்டா, அது உள்ளே இருந்துச்சு, ஏன் இதுலேருந்து யார் எடுத்துகிட்டு போனா அப்படின்றது தான் குறும்படத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க. இதில் எனக்கு என்ன டவுட் இருக்குன்னா, ஒருத்தனுடைய ப்ரஷ்ஷை எடுத்து எவனாவது வந்து உள்ள கக்கூசுக்குள்ளே போடுவானா? அமித் தான் அதை போய் எடுத்தார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுல இருந்து மொதல் பிரைம் சஸ்பெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா தான். இதை நீ நம்புறீங்களா இல்லையா? இது மொத. அடுத்து இரண்டாவது சப்ஸ்கிரைப் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரி. ஏன்னா சபரி இதை வந்து வேற மாதிரியான ஒரு சூழ்நிலையில திருப்புறான், அங்கங்க மாட்டிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே சாண்ட்ரா கோவம் வந்து சபரியை வந்து பஞ்சர் பண்றான். அந்த மாதிரி விளையாண்ட ஏன் கூட விளையாடு, எதுக்கு வந்து பார்த்தோன்னா இப்படி விளையாண்டுட்டு இருக்க, ஆ உனக்கு தைரியம் இல்லையா என் கூட விளையாடுறதுக்கு? ஆ ஆம்பளையா இருந்தால் பொம்பளை கூட விளையாடக்கூடாதுன்னு இருக்கா? நானும் வந்து ஆம்பளை தான், உனக்கு சரி சமமா, என் புருஷனும் ஆம்பளை தான்றான். ஏய் பிரச்சனை ஆம்பளைன்னு எங்களுக்கு தெரியுமா, நீ வேற திருப்பி திருப்பி தான் அதை ஸ்ட்ரெஸ் பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஓவரா ஒரு பொங்கல், சரியா, டென்ஷன். எதுக்கு சபரியை நிலை கூட வைக்கிறாங்க. சபரி அழுகுறாங்க. உடனே கனி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அழுகுது பால் கொடுக்க வரணும்னு சொல்லி பால் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு குரூப்ல வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க எல்லாம் இதை மட்டும் நமக்கு பண்றாங்க, பட் ப்ரூவ் மட்டும் ஆகட்டும், நாங்கள் பண்ணலன்ட்டு உங்களை தொளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கனி கேங்கு. இந்த சைடு ப்ரூவ் ஆகட்டும், நான் சபரியை பொழக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரஜன், நானும் பேச மாட்டேன் ஒன்லி பீச் தான்றான். சினிமா டைலாக்லாம் பேசிட்டு இருக்கான் பிரஜன் ஒரு பக்கம். இந்த நேரத்தில் சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ இவ தான் காரணம் அப்படின்ற மாதிரி செகண்ட் ரீசன் வந்து எனக்கு சுபிக்ஷா தோணுது. ஃபர்ஸ்ட் சபரி, ஃபர்ஸ்ட் சாண்ட்ராவே, அடுத்து சபரி. சபரி இதை வந்து இந்த ப்ரெஷ்ஷில் விட்டுருவோம். இது வந்து அவன் கனி போட்டதை சுபிக்ஷா சாரி சாண்ட்ரா போட்டதுன்னு சொல்லி தப்பாக சொல்லிட்டான். அது எதுக்கு போய் சொல்லணும் அந்த இடத்துல?
எனக்கு அது கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ இவங்களே வைல்டு கார்டை எதிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை உள்ளே போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது ஃபுட்டேஜ் பார்த்தா தெரிஞ்சிடும், அந்த பவுச்லேருந்து யார் எடுத்தாங்கன்ட்டு. ஆனால் ஃபுட்டேஜ் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? காலைல இருக்கும், எல்லா கேமராவும் வந்து பார்க்கணும், டெலிகாஸ்ட் பண்ணதில் இருக்குமாங்கிறது தெரியாது, இந்த ஃபுட்டேஜ் பார்த்தா வருமாங்கிறதும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இதில். அது எப்படினாலும் எடுத்துருக்கலாம். எல்லா ஆங்கிள் கேமராவும் பார்க்கணும் திருப்பி உட்காந்து. இது என்ன வேலை வேலை இல்லையா? ஒரு ப்ரெஷ்ஷுக்காக வந்து பிக் பாஸ் டீம் பார்ப்பானா? ஆ அது கண்டென்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க உட்காந்து ஃபுல்லாக இதை தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவ்யாவும் சரி ஒரு பக்கம், பிரஜினும் சரி ஒரு பக்கம், சாண்ட்ராவும் சரி, இதை விட மாதிரி இல்லை. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து முழிச்சிட்டு இருக்காங்க. விக்ரம் சும்மா வந்து கெமிக்கிட்ட பேசிட்டு இருக்கான், அவனை போய் வம்பிழுக்கிறாங்க போய், என்ன விக்ரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் சொல்கிறான், ஏங்க இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் அவங்க பார்த்துக்கலாம், நாளைக்கு கேமரா இருக்குன்னு சொன்னோடனே அதெல்லாம் நீங்கள் எப்படி சொல்ல, நீங்கள் வந்து பயஸ்டாக இருந்தீங்க அப்படின்றாங்க. ஆமாம் நான் இருந்தேன்னு சொல்லி மார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அவன். திருப்பி பாரதி நினச்சி வந்து திவ்யாவையும் சாண்ட்ராவையும் பிடிச்சி ஏறிட்டு இருக்கான். ஆமாம் நான் கெட்ட வந்தா நான் கேடு கெட்டு என்னாலும் பண்ணிக்கோன்றான். ஏய் யாரா இவங்களாம் அப்படி பேச மாட்டானே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு இறங்கி செய்கிறான் ஒரு பக்கம். சரி, இன்னொரு பக்கம் சுபிக்ஷா ஏன் சைலண்டாக இருக்காங்க? மேபி சுபிக்ஷா வந்து இந்த பிரஜன் சாண்ட்ரா மேலே ஒரு காண்டில் இருக்குல்ல, ம் மேபி அதை வச்சு பிரஜன் சாண்ட்ரா வந்து முடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த ப்ரெஷ்ஷை தூக்கி ஏன் போட்டுருக்கக்கூடாது, அவங்களோட ப்ரெஷ்ஷை எடுத்துகிட்டு போய் அப்படின்றது ஒரு கேள்வி. சரியா? இவங்க ஏன் கட்டி ஒரு விஷயம் பண்ணுறாங்க? திவ்யா சாண்ட்ராவும் அதில் ஏதோ போட்டாங்கன்றான் ச சபரி, அது ப்ரெஷ்ஷுன்னு சொல்லி அந்த அப்பா சொல்லிட்டான், அது என்ன, எதுக்கு அவங்க போடணும் அப்படின்ற அந்த ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ அனைத்துமே ரெக்கார்ட் ஆகிருக்கு, எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஆறுதல் சொன்னாலும் நம்மளை நைட்டு தூங்க விடாம பண்ணிட்டாங்க. இதை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மணி மூணு. உங்களுக்கு புரியுதா சொல்கிறது? நான் உங்களுக்கு காலைல நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, பட் நான் ரெக்கார்ட் பண்ணது மணி மூணு. இதான் சொல்கிறேன். இது சபரி டென்ஷன் ஆகி சபரி ஒரு பக்கம் வந்து இது பண்ண, சரி நாளைக்கு பேசி நாளைக்கு பேச எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செட்டில் ஆகிறாங்க. ஆனால் சாண்ட்ரா என்ன சீனுன்றீங்க, கேமரா முன்னாடி வந்து எனக்கு வேணும் உடனே வேணும், பிரஜின் வந்து பேப்பர் ரவுடி மாதிரி அங்கங்கே பண்ணிகிட்டு இருக்கான். இதனால பாரு வேறு நடுவில் வந்துட்டு சபரி வந்து அது பண்ண பண்ணாலும் பண்ணியிருக்கலாம், மேபி இருக்கலாம், பட் நீங்கள் வந்து அவங்ககிட்ட கேளுங்க போயின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஏற்றி விடுறது, சுபிக்ஸ் அதை வந்து இங்கே வந்து போட்டு விடுறது, ஆ ரம்யா வந்து நியாயமாக பேசுகிறது, இந்த மாதிரி பார்ப்போம், நம்ம பண்ணால் நம்ம பார்த்துக்கலாம். கெமியோடைய வாட்டர் பாட்டிலையும் காணுமா, அது மட்டும் இல்லாமல் கெமியோடைய லிப் பாமும் காணுமா, அதையும் வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்போ இவங்க ஏதோ வந்து பண்ணுறாங்க, இவங்க எல்லா டவுட்டும் ஒயில்டு கார்டு மேலே, ஒயில்டு கார்டு எல்லா டவுட்டும் இவங்க மேலே. ஸோ யார் தப்பு பண்ணியிருக்காங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படம் போட்டு இன்னைக்கு காட்டுவாரா அப்படின்றது இருக்குது. இல்லை நாளைக்கு எபிசோடில் வருமாங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு பேர் தான் பண்ணியிருக்கலாம். ஒன்று பிரஜின் சாண்ட்ரா, இன்னொன்று சுபிக்ஷா, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபரி ஏதோ ப்ளே பண்ணுறேன்னு மாட்டிக்கிட்டான் போல தெரியுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.